மென்மையாக அணுகுவது, நளினமாக அணுகுவது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே பத்தாண்டுகளாக ஹாதிமாக ஹித்மத்து செய்த பணியாளராக இருந்து செயல்பட்டவர்கள் ஹதரத் அனஸ். அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் தன்னோடு நடந்து கொண்ட அந்த முறையை பற்றி அடிக்கடி சொல்வார்கள். இப்படி சொல்வார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல நான் பத்து வருட காலம் நான் ஹாதிமாக இருந்தேன், அவர்களுக்கு பணிவிடை செய்தேன். இந்த காலங்களில ஒரு தடவை கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, சீ அனசே, ஏன் இப்படி இதை செய்தாய், ஏன் நீ அதை அப்படி செய்யவில்லை, ஏன் இந்த இந்த வேலையை இவ்வளவு நேரம் ஆக்கினாய், ஏன் இவ்வளவு சீக்கிரத்தில் நீ அந்த காரியத்தை முடிக்கவில்லை என்றோ எந்த ஒரு வெறுப்பை ஊகிக்கக்கூடிய எந்த வார்த்தையும் ஹதரத் அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவரிடத்தில் பெருமானார் பயன்படுத்தியதில்லை என்று அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களே சொல்கிறார். என்னுடைய வயது நான் சிறுவனாக இருந்த காரணத்தினால் சில விஷயங்களில நான் கவனக்குறைவாக செயல்படுவேன். அப்படி ஒரு சந்தர்ப்பத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு